அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிராம உதவியாளர் village assistant ஜாப்புக்கான application வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்றதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நாமளும் வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கிராம உதவியாளர் பணிகள் நிரப்புவதற்கான இதுக்கு முன்னாடி தமிழகம் வந்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணணும், செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்போ சார் செலெக்ஷன் பண்ணுவாங்க, எப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இந்த ஜூலை மாதம் வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. ஒரு சில தாலுக்காவில் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும் இப்போதைக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் ஒரே நியூஸ் பேப்பரில் வரப்போகிறதில்ல. அந்தந்த லோக்கலில் இருக்கக்கூடிய அந்தந்த டிஸ்ட்ரிக் வைஸாக வரக்கூடிய ஜோன் வைஸாக வரக்கூடிய செய்தித்தாள்களில் மட்டும்தான் அந்த செய்தி வரும் என்பதனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தேதியில் தான் அறிவிப்பு வரும். ஸோ டெய்லியுமே நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கில், அதாவது இன்னிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்த நியூஸ் பேப்பரை வந்து நீங்கள் படித்து பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இந்த கிராம உதவியாளருக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள் டிஸ்ட்ரிக்கு உங்கள் தாலுக்காவுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா eight zero one two seven eight one five six one eight zero one two seven eight one five six one இந்த வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. மற்ற நண்பர்கள் நாமளும் வந்து ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இப்போதைக்கு என்ன வந்திருக்கு, என்ன தான் வந்து நியூஸ் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்த கிராம உதவியாளர் பணிக்கான மாதிரி கால அட்டவணை, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷனை எப்போ வந்து வாங்கணும், இதுக்கான தேர்வு முறை எப்போ நடக்கணும், செலெக்ஷன் ப்ராசஸ் ஒட்டுமொத்தமாக எப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு தோராயமான ஒரு டென்டேட்டிவான டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. உத்தேச தேதி பார்த்திங்க அப்படின்னா தினசரி பத்திரிகை மற்றும் விளம்பரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்து வந்து தெரிவித்தல் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சுன்றாங்க. ஸோ இன்னிலேருந்தே செய்தித்தாள்களை நீங்கள் வந்து ஆடை கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு சில அதான் சொன்னாலே செங்கல்பட்டுக்கு மட்டும் தான் வந்திருக்கு, மற்ற டிஸ்ட்ரிக் வந்த மாதிரி எனக்கு தெரியல, மேபி வந்திருக்கலாம், செக் பண்ணி பாருங்கள். அல்லது நாளைக்கு தான் ஒர்க்கிங் டே, திங்கள் ரைட்டா, திங்கள் செவ்வாய் புதனில் உங்களுக்கு செய்தித்தாள்களில் இதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கும். உங்கள் டிஸ்ட்ரிக் உங்கள் தாலுக்காவுக்கு வந்திருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த டேட் எல்லாமே ஒரு டென்டேட்டிவ் டேட் தான், இது மாறுபடும். விண்ணப்பங்கள் பெறும் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அப்படின்றத ஒரு தோராயமாக போட்டிருக்காங்க. விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்ய வேண்டிய கடைசி நாள் வந்து பதினெ பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை போட்டிருக்காங்க. தேர்வு நாள், அதாவது தேர்வு என்பது என்ன அப்படின்னா படித்தல் எழுதும் திறன், படித்து காட்டணும். அவங்க ஏதாவது ஒரு புக்கை கொடுத்து படிக்க சொன்னால் படிக்கணும், ஏதாவது அவங்க எழுத சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்ல சொல்ல வாயில் சொல்லுவாங்க, ஏதாவது படித்து காட்டுவாங்க, நாம் வந்து ஒரு பேப்பரில் வந்து தப்பு இல்லாமல் எழுதி காட்டணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் ரெண்டாம் தேதி வந்து எக்ஸாம் நடக்கின்ற மாதிரி ஒரு தோராயமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து பதினேழு ஒம்பதுலேருந்து ஒம்பதுலேருந்து இருபத்தி மூணு ஒம்பதுக்குள்ளே நடக்குன்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ரைட்டா? தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்தோர் பட்டியல் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அப்போ ஒன்பதாம் மாதம் கடைசிக்குள்ளே ஒட்டுமொத்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி அட்டவணை வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இப்போ இந்த செங்கல்பட்டில் வந்திருக்குன்னு சொன்ன இல்லையா, அதையும் வந்து பார்த்துக்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செங்கல் செங்கல்பட்டு மாவட்டம் வட்டா வட்டாட்சியர் அலுவலகம் செய்யூர் பகுதிக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டாக வந்திருக்கு. கிராம உதவியாளர்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா நாளையிலிருந்து தான் விண்ணப்பங்கள் வந்து பெறப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விண்ணப்பம் சமர்ப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு, அங்கே நாலு எட்டு கொடுத்துதான்னு நினைக்கிறேன், இங்கே அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. எழுதுதல் திறனறிவு தேர்வு நடைபெற நாள், எழுதுதல் வந்து அதாவது ஸ்கில் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதுன்றாங்க. ஸோ வந்து அந்த எக்ஸாம்ன்றது முன்ன பின்ன நடக்கும், எக்ஸாக்ட் அந்த சொன்ன தேதியில் நடக்கும்னு சொல்ல முடியாது. நேர்முக தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நடக்குன்றாங்க. கிராம உதவியாளர் தான் பெயர், அது தெரியும். சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரத்தி நூறு முதல் முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ என்னென்ன கிராமங்களில் வந்து நிரப்ப போகிறாங்கன்னு சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே அந்தந்த தாலுக்கா வயசில் எங்கெங்கெல்லாம் வந்து கிராம உதவியாளர் வந்து job வேகன்சி இருக்கோ அது எல்லாமே டீட்டெயிலாக வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து கொடுப்பாங்க, நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பத்தாம் வகுப்பு குறைந்தபட்சம் கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தோல்வின்னு போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா நீங்கள் வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கலாம் அல்லது ஃபெயில் ஆகிருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணி நீங்கள் டென்த்து போயிருக்கணும். அந்த டென்த்தில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, நீங்கள் ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே அப்படின்றதான் வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதியை போட்டிருக்காங்க. இதர தகுதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்தந்த வட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கணும். எந்த தாலுகாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தாலுகாவில் வசிக்க வசிப்பவர்களாக அந்த தாலுகாவுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேணுன்றாங்க. தமிழில் பிழையின்றி எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணுன்றாங்க. இப்போ இவங்க செய்யூர் கொடுத்துருக்காங்கன்னா செய்யூர் சேர்ந்தவர்கள் வந்து வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு அக்கிராம பணியிடத்துக்கு முன்னுரிமை. ஸோ அந்த அந்த தாலுக்காவிலேயே ஒரு குறிப்பிட்ட சில கிராமங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அந்த கிராமத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது, உங்கள் கிராமத்துக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. உங்கள் கிராமத்தில் வேகன்சின்னு சொல்லி நீங்கள் பக்கத்து கிராமில் பக்கத்து கிராமத்துக்கு ஏதாவது நியரில் இருக்க அந்த தாலுக்காவுக்குள்ளே வேறு கிராமத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் தான் வந்து கிடைக்கும் அப்படின்றத குறி குறிப்பிடுறாங்க. இதுக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இருபத்தொரு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும் எல்லா வந்து கம்யூனிட்டிக்குமே. அதிகபட்சம் ஓபி அதாவது ஓசி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு முப்பத்தி ரெண்டுன்னு போட்டிருக்காங்க. மற்ற கம்யூனிட்டி அதாவது பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, இந்த மாதிரி டிஎன்சி, எஸ்சி, எஸ்டியில் வரீங்க இல்லையா, உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தி ஏழு வயசு வந்து இருக்கலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. முப்பத்தேழு வயசுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து பத்து வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ அவங்க நாற்பத்தேழு வயசு வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். இதே முன்னாள் இராணுவத்தினர்னா ஓசிக்கு நாற்பத்தி எட்டும், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்படுத்த பட்டியலினத்தவருக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலான்றாங்க. இதுக்கு வந்து இப்போ என்னென்ன அடுத்த கட்டமாக இதுக்கு எப்படி சார் அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதா ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுனா இது வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். என்ன சொல்கிறாங்கன்னா விண்ணப்பதாரர்கள் மேற்படி பணிக்கான விண்ணப்பத்தினை படிவத்தினை முழுமையாக பூர்த்தி செய்து உரிய ஆவண இணைப்புகளுடன் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு நீங்கள் நேர்லேயே தாலுக்காவில் நேர்லேயே கொடுக்கலாம். இதை வந்து அப்ளிகேஷனை வாங்குறதுக்கு தாலுக்கா ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, அங்கே நேர்லேயே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தபால் மூலிமா ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாவோ அல்லது தபால் மூலியமாக கூட நீங்கள் கொடுக்கலான்றாங்க. அந்தந்த தாலுக்காவுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்போ நீங்கள் நேரில் போய் ஃபில் பண்ணி கொடுக்குறது தான் முறையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நேர்லேயே வந்து கொடுக்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான application ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்க செங்கல்பட்டுக்கு வந்து செங்கல்பட்டோட வெப்சைட்டில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்றாங்க. மற்ற டிஸ்ட்ரிக்ட் மேபி அந்த மாதிரி வரலாம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டிலும் அந்த மாதிரி எனக்கு தெரியல. இவங்க சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். செங்கல்பட்டோட அந்த டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் application ஃபார்ம் எதுவும் இன்னும் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. மேபி வந்து ஏழாம் தேதி தான் அவங்க வந்து application வாங்குறதா சொல்கிறதுனால மேபி நாளைக்கு நாளைக்கு மறுநாள் தான் வெப்சைட்டில் வந்து application ஃபார்ம் வந்து அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அப்டேட் ஆச்சுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அந்தந்த தாலுக்கா ஆஃபீஸில் நீங்கள் போய் கேட்டாலே அந்த தாலுக்கா ஆஃபீஸ்லுமே application ஃபார்ம் கொடுக்குறாங்க. அப்படின்னா வெளியே அப் அந்த தாலுக்கா ஆஃபீஸ்க்கு வெளியே ஜெராக்ஸ் கடை நிறைய கடைங்கள்லாம் வச்சுருப்பாங்களே, அந்த இடத்துலையுமே நம்ம வந்து application ஃபார்ம் இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்கான ஃபார்ம் வந்து சேல் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கே கூட அதை வந்து நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணி நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது ஆஃப்லைன் தான். ஆன்லைனில் வந்து application வந்து அப்ளை பண்ணுறது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி கிடையாது. ஜஸ்ட்டு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி அதை நம்ம பிரிண்ட் அவுட் போட்டு ஃபில் பண்ணி நம்ம ந நேரடியாகவோ தபால் மூலியமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ரைட்டா? ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஆஃப்லைன் பண்ணுறதுனால நீங்கள் போயிட்டு தாலுக்கா ஆஃபீஸில் விசாரித்து பாருங்கள். மற்ற டிஸ்ட்ரிக்கும் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? ஸோ நாளைக்கு தான் திங்கட்கிழமை ஒர்க்கிங் டேஸ். ஸோ இது மாதிரி நீங்கள் village assistant ஜாப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் தாலுக்கா ஆஃபீஸ் சுற்று வட்டாரத்தில் விசாரிச்சு பாருங்கள். ஓகேங்களா? இது எப்படி ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்றதுலாம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ரைட்டா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸ்டார்டிங்கில் நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் ஜிஓ வரும்போதே கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து சார் எங்கள் ஊரில் பத்து லட்சம் கேட்குறாங்க, ஏழு லட்சம் கேட்குறாங்க, அஞ்சு லட்சம் கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இது வந்து நம்ம வந்து பொதுப்படியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நேர்மையாக ஃபில் பண்ணாங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏதாவது இந்த மாதிரி வந்து அரசல புரசலான ஒரு செய்திகள் இந்த மாதிரி இல்லீகலாக மூவ் பண்ணுறாங்க, ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்கள் ஊரில் என்ன ரேட்டு போகுது, ஏழு பத்து எட்டுன்றாங்களே, உங்கள் ஊரில் வந்து என்ன தான் எவ்வளோ கேட்குறாங்க, என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பணம் கொடுக்காமல் போவது நல்லது. ஏன்னா நான் நிறைய செய்தித்தாள்களை டிவிகளில் பார்க்குறோம். அப்பப்போ வந்து அரசு பணிக்காக காசு கொடுத்துட்டு ஏமாந்துட்டோம், ஏமாற்றிட்டாங்க, பல கோடி மோசடி, பல லட்சம் மோசடி, அந்த மாதிரி ஏமாற்றிட்டு போகிறது தான் அதிகம். ஆனால் அந்த காசை வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுக்குறவங்க ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. அது வந்து இல்லீகல் ப்ராசஸ்ன்றதுனால ஸோ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஏதாவது சம்பாரித்து கையில் காசு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது படித்து வேலைக்கு ஏதாவது Madras high court, police exam, group four, group two something அந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணி போகலாம். ரைட்டா? நம்மளுடைய திறனை வச்சு ஸ்கில்லை வச்சு நம்ம வந்து போகலாம். கஷ்டப்பட்டு நம்ம வச்சுருக்கிற காசை யார்கிட்டயோ கொடுத்து நம்ம ஏமாற வேண்டாம் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. பட் இருந்தாலும் கூட உங்கள் ஊரில் இதை மாதிரி இல்லீகலாக மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஸோ என்ன தான் ரேட் போய் போயிட்டுருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு மூணு லட்சம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இப்போலாம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு பேசிக்கிறாங்க. ஸோ என்ன என்ன போயிட்டுருக்கு அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.